பகவானுடைய அருமையினால் அண்ணனுடைய வயிற்றிலே கருவானது உருவாக நம்பி 8 மாதம் ஒரு திங்களும் தெரிய
சரி,
ஆமா.
பெற்றெடுக்கிற அழகான ஆண் குழந்தை.
அடே அப்பா.
மட்டற்ற மகிழ்ச்சி.
ஆமையா,
ஆமா.
சரி,
பெற்றெடுத்த குழந்தையை ஒப்பாரை நீக்கி குப்பை கொடியறுத்தி தாளாட்டி சீராட்டி
அடுத்து
ஆமா, எப்படி பெயர் வைக்கிறாள்?
பேரானது சூழ வேண்டும் என்று உரிய பெயர் நட்டவன் எனவே கொஞ்சம் நட்டவன் நல்லவே
எனவே போலவே நட்டுவன் ஓடி வளரும்
ஓடி வளர்ந்திட்ட நட்டுவன் ஓட்டி வரையே தமிழ் கல்வி மக்கள் கொத்துடன் அனுப்பி ஓடி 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 தானே வல்லமையாகவே மக்கள் கொத்த செய்தித்தார்.
அவனை தானே
இந்த
கொண்டா
இப்படி கூலி மூடாமையும் வாங்கி
வாங்கி
சிவகாமியோடம் இருந்தார்.
செலுத்தி இப்படி பொருள் வாங்கி செலுத்தி அந்த சிவகாமியோடு இருந்தா.
வாங்கி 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 பெற்றெடுத்த குழந்தைக்கு வேதாமம் சூட வேண்டும் என்று
சரி, எப்படி பெயர் வைக்கின்றாள்?
திரிகண்ட நட்டவன் என்ற வேதாமத்தை சூட்டுகின்றார்.
அவன் அந்த பகவானுக்கு இன்னொரு பெயர் உண்டு,
என்னன்னே?
ஆமா.
கரை கண்ட நீலகண்டன் என்று சொல்லி.
ஆமா,
அந்த பகவானுடைய பெயரை ஒட்டி இந்த குழந்தைக்கு திருநீலகண்ட நட்டுவன் என்று சொல்லி அழகான பெயர் நாமத்தை சொல்கிறாள்.
சரி.
குழந்தைக்கு பெயர் நாமத்தை சொல்லி நாள் ஒரு வண்ணமும் முழுவதும் மேனிதான் வளர்த்து வருகிறாள்.
ஆமா, குழந்தை இல்லை இல்லைன்னு இருந்தா
இருந்தாள்
சரிதான்.
அவளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துடுச்சு.
ஆமா.
நாட்களோ உருண்டோடுகிறது.
ஆனால் அவளுடைய மனக்கு சஞ்சலமும் சற்றும் தீரவில்லையா?
என்ன மன வருத்தம் குறையல.
குழந்தை என்ன, குழந்தைக்கு 5 வயசு ஆகிட்டு அதுக்கு பிறகு என்ன குழந்தை இல்லை.
ஆமா,
ஏன்னா அவருடைய குலம் என்ன குலம்?
தாசிக்குலம்.
தாசிகுலம்.
தாசி குலத்துல என்னமா தொழில்
தாசி குலம் என்று சொன்னாலே ஆடவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் இருக்காது.
இருக்காது.
பெண் குழந்தை பிறந்தது சொன்னா மதிப்பு மரியாதை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
சொன்னா
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க.
பெண் குழந்தை பிறந்தோடனே எச்சரிக்கை பண்றோம் அந்த ஊருக்காரங்க.
ஆமா, நினைக்கின்றான் இந்த சிவகாமி.
ஆமா, என்ன
எப்படி?
நம்மளுடைய குல தொழிலும் நாட்டிய தொழில்,
சரி
சரிதான்
நம்மளுடைய குலமும் தாசி குலம்.
சரிதான்.
தாசி குலத்திற்கு தேவைப்படுவது பெண் குழந்தைதான் என்று பகவானிடத்தில் வருகின்றார்.
அதானே சரி.
வந்து எப்படி இருக்கிறார் பாருங்க.
எப்படி இருக்கிறாள்?
சிவகாமி எப்போதுதானோ
சிவகாமி அப்போதுதான்
உறங்கினால் பெண்ணதல்லை தனக்காவே.
மனதில் ஒரு மகள் வேணும் எனவே
அது போலே
மனதை நொந்தி சிவகாமி வாடினாய், நொந்தி சிவகாமி வாடினாய்.
ஆவோய்
இந்த தீனா பலன் ஒன்றும் இல்லையே,
இல்லையே
இறந்து விட்டாலே அதில் உண்டு மோட்சமே.
ஆவோய்
மருந்து பால் கோடி தீரா தெரியாம
தான் குரடி
மக்களை வெற்றெடுப்பார் மடவாய், மக்களை வெற்றி எடுப்பார் மடவாய்.
மக்களை வெற்றி
பெண் பிள்ளைக்கு பலன் உண்டு ஆனால்
என் பிள்ளைக்கு பலன் ஒன்றுமையானால்
கொண்டேடி ஆனாலும் ஆக்கலாம். கோவிலில் சென்று நாட்டியம் ஆடாமல்
கோவிலில் சென்று நாட்டியமாடாமல்
செய்து வருகிறார், செய்து வருகிறார்.
செய்து செய்து வருகிறார்.
பார்த்தால் இந்த சிவகாமியாகப்பட்டவளோ மனதிலே நினைக்கிறார், பகவானே, ஒரு ஆண் குழந்தைக்கு அருள் புரிந்த நீர் ஒரு பெண் குழந்தைக்கு அருள் புரிய மாட்டீரா?
அதாவது என்ன, பிறந்த குழந்தை பால்குடி மாதமும் நடந்த குழந்தை பிள்ளை வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற அவளுக்கெல்லாம் பிள்ளை.
ஆமா
ஆண்டவன் அப்படிதான் கொடுக்கிறவங்களுக்கு குறை பிச்சுட்டு கொடுப்பான், கொடுக்காதவங்களுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டான்.
ஆமா. சரிதான்.
எங்க ஊர்ல ஒரு பேருக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண பிறகு பிள்ளை பிறந்திருக்கு.
ஏப்பா
பிள்ளை வேண்டாம் வேண்டாம் அவங்களுக்கு ஒரு பிள்ளையா இருக்கும்.
ஆமா
ஆமா.
பிள்ளை வேண்டும் வேண்டும் சொன்னா பிள்ளை குழந்தை இருக்காது. இது சிவகாமிக்கு ஒரு குழந்தைக்கு மேல அடுத்த குழந்தை கிடையாது.
சரி.
ஆமையா
வருஷமும் 6 வருஷம் ஆகிட்டு மூத்தவே ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டான்.
சரி. ஆமா. அப்படி இருக்கும்போது பார்த்தால் இந்த சிவகாமியாகப்பட்டவள் மனதையே நினைக்கிறார்,
சரி.
என்ன
எப்படி?
நமக்கு ரொம்ப சந்தோஷம், இல்லை இல்லைன்னு இருந்தோம்,
எதுக்கு? ஆமா,
ஆமா.
பெண் குழந்தை இல்லை இல்லைன்னு இருந்தோம், நமக்கு அழகான பெண் குழந்தைக்கு பகவான் அருள் புரிந்து விட்டாரு என்று பெற்றெடுத்த குழந்தையை எப்படி இருக்கிறார்கள்?
சரி. சரிதான். ஆமா.
பெற்ற பெண் பிள்ளை தான் பெண் பிள்ளை தான் சிவகாமி சிவகாமி பெண் பிள்ளைதான்
சிவகாமி
பெயரிடமோ தானாட்டி சீராட்டி சீராட்டி
சீராட்டி.
தன்னது என்னை வளர்த்தாள் வளர்த்தாள்.